இந்தியாவினுடைய மின்னணு உற்பத்தி துறையில சீனாவை புறக்கணிக்கக்கூடிய ஒரு முக்கிய மாற்றம் உருவாயிட்டு வருது. Dixon Technologies, Amper Enterprises, Bhagavathi Products, Optimuse, P G Electroplast and Epack Durable இதெல்லாமே இந்தியாவினுடைய முன்னணி மின்னணு உற்பத்தியாளர்கள். இவங்க எல்லாமே இப்போ தாய்வான், தென்கொரியா, ஜப்பான் இந்த நிறுவனங்களோட கூட்டாண்மைகளை வைக்கிறதுக்காக அதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் சீனாவினுடைய ரேர் எர்த் மேக்னெட் ஏற்றுமதிக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் தான் இந்த உற்பத்தியாளர்களை சீனாவை தவிர்க்கிறதுக்கு தூண்டியிருக்கு. இந்தியாவினுடைய இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது கோடி மதிப்பில் செயல்படக்கூடிய மின்னணு கூறு உற்பத்தி திட்டத்தின் கீழே ஐம்பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது கோடி முதலீடுகளை ஈர்க்கிறது. நாலு லட்சத்து ஐம்பத்தாறாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பில் உற்பத்திகளை அதிகப்படுத்துறது, தொண்ணூற்றி ஓராயிரத்தி அறநூறு நேரடி வேலைவாய்ப்புகளை உருவாக்குறதை இலக்கா வச்சு சில திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. ஆம்பர் என்டர்பிரைசஸ் நிறுவனமும் கொரியா சர்க்கியூட் நிறுவனத்தோடு இணைஞ்சு மூவாயிரம் கோடி மதிப்பில் கூட்டு திட்டத்தை முன்னெடுக்கிற இருக்கதாகவும் சொல்லப்படுது. இந்த மாற்றங்கள் இந்தியாவினுடைய உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிக்கும் திட்டங்களினுடைய வெற்றிக்கு ஒரு முக்கிய அடிப்படையாக அமையும் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த நிலையில பிரதமர் மோடி அவர்களினுடைய அர்ஜென்டினா பயணம் முக்கியமானதாக பார்க்கப்படுது. காரணம், தற்போது வரைக்கும் லித்தியம் தேவைக்கு நம்ம நாடு சீனாவையே முழுமையா நம்பி இருக்குது. இந்த நிலையில அர்ஜென்டினா இந்தியா ரெண்டு நாடுகளுக்கிடையே லித்திய சுரங்கங்கள் அமைப்பது தொடர்பான முக்கிய பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடந்திருக்கு. சர்வதேச அளவில் சிலி, பொலிவியா இந்த நாடுகளுக்கு அடுத்து அர்ஜென்டினால மட்டும்தான் லித்திய தனிமம் அதிகமாக இருக்கு. இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒப்பந்தங்கள் மூலமா இந்தியாவினுடைய மின்சார வாகன நிறுவனங்களினுடைய தேவையை முழுமையா இது பூர்த்தி செய்யும் அப்படின்னு நம்பப்படுது. எனவே மின்சார வாகனங்களினுடைய உற்பத்திக்கு இந்தியா சீனாவை நம்பியிருக்க வேண்டிய சூழல் அப்படிங்கிறது தற்போது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது.